Friends, welcome back to our channel how to cook. So இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸோ மீல் மீல் மேக்கர் வச்சு ஒரு seekh kabab எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது நார்மலாக வந்து சிக்கனில் செய்வாங்க. ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் மீல் மேக்கரை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது வேக வச்சு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நான் இருத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான ஒரு ஒரு few drops of lemon. So அப்புறம் வந்து ஒரு சிக்ஸ் உருளைக்கிழங்கு நான் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பல்லு இஞ்சி நான் நல்லா சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு நாலு பல்லு பூண்டு நான் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மசாலா வந்து இந்த மசாலா வந்து நான் வந்து வாழைக்காக்கும் சேம் மசாலா தான் யூஸ் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க போய் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா பைண்ட் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் கடல மாவு வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஸோ இந்த மிக்சி ஜாரில் நான் வந்து இந்த இஞ்சி, அப்புறம் இந்த பூண்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு கொஞ்சம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு போட்டுட்டு, so next meal maker. So இந்த மீல் மேக்கரெல்லாம் நான் இதில் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வர போகிறேன். ஸோ பேட்ச் பை பேட்சாக நான் நான் ஃபஸ்ட்டு பேட்ச் என்ன பண்ணேன்னா, உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு மைய அரைச்சு அரைச்சிட்டேன். ஸோ the அந்த செகண்ட் பேட்ச் வந்து வெறும் சோயா பீன்ஸை போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். ஸோ the next process வந்து நம்ம வந்து அந்த மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணி, ஸோ வந்து இந்த பவுடர்ட் மசாலா, அப்புறம் நல்லா பைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடல மாவு, அப்புறம் ஒரு two tablespoon lemon juice. So இந்த லெமன் ஜூஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா இது வந்து தேவையான உங்களுக்கு வந்து ஃபுட் கலர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு அது நல்லா பைண்ட் ஆகிடும். ஸோ இப்போ இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் நல்லா பைண்ட் பண்ணியிருக்கேன் மசாலாவை பாருங்கள். ஸோ லாஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இது என்ன ஆகும்னா கொஞ்சம் நல்லா வந்து இறுக ஆரம்பிக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
ஸோ டென் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். நான் டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம கை வச்சு பார்த்தா கொஞ்சம் அது பைண்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம உருட்டுற அளவுக்கு அது வரும். இப்போ நான் வந்து இது வந்து நல்லா ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நான் வந்து நெக்ஸ்ட்டு தவாவும் வச்சுருக்கேன், கேஸ் பற்ற வச்சு சிம்மில் வச்சுருக்கேன். ஸோ இதில் எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் பெருசாக ரவுண்டாக தட்டால் நம்மளுக்கு வந்து பர்கருக்கு பேட்டியும் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து equal to non veg. So அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா ஸோ இந்த சோயா பீன்ஸ்லேருந்து தண்ணி விட்டுகிட்டே இருக்கும். ஏன்னா அது தண்ணியை அப்சர்வ் பண்ணிட்டு தான் அது வேகவே ஆரம்பிக்கும். ஸோ நான் இந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் அங்கங்கே மைதா நான் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்றேன். ஸோ இந்த மாதிரி நம்ம மைதா போட்டோன்னா அது வந்து அந்த தண்ணி எதுனா இருந்துச்சுன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ கீழே வந்து நான் பேஸ்க்கும் ஸோ கொஞ்சம் அப்படியே நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம இது வச்சிட்டோன்னா ஸோ அது கீழே பிடிக்காது. ஸோ ஒரு ஒரு இதாக நம்ம அப்படியே பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி மிச்ச நாளுக்கும் கீழே மைதா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நம்ம போட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா தவா நல்லாவே சூடாக இருக்குது. ஸோ நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னா, நான் இதில் எண்ணெய் விட்டுக்க போகிறேன். ஸோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ட்ராப்ஸாக நான் விட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா தவாவை நம்ம சீசனிங் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் நிறைய எண்ணெய் ஊற்றுறேன். இன்னும் நல்லா சூடாயிடுச்சு, நல்லா சீசனிங்கும் ஆயாச்சு. ஸோ இப்போ நான் வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுக்கிறேன். ஸோ எல்லா பக்கமும் ஈவனாக நம்ம எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும். ஸோ இந்த டைமில் அது சென்டரில் தான் வந்து நிற்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பேட்டிஸை ஒன்று ஒன்றா நம்ம போட போகிறோம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து இந்த பேட்டியை வந்து ஐ மீன் இந்த சீக் கபாபை நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் சைட் நம்ம டேர்ன் பண்ணலாம். ஸோ டேர்ன் பண்ணிவிட்டு அதே ஆயிலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை டேர்ன் பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டேர்ன் பண்ணணும்.
ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ இது பார்த்து நம்ம டேர்ன் பண்ணணும். இது ரெண்டு வந்து கொஞ்சம் வேகலை. ஸோ அது ரெண்டு வேகட்டும். ஸோ இது பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது. Almost to the kebab. So இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் மிச்சம் இருக்கிறது ஒன்றா பேட்ச் பை பேட்சாக நான் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம எடுத்து நம்ம வந்து பிளேட்டிங் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம soybean seekh kebab ரெடியாக இருக்குது. ஸோ எனக்கு பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. ஸோ இந்த ஃப்ளேவர், அந்த ஸ்மெல் ஆல்மோஸ்ட் கபாப் ஸ்மெல்லே வந்துச்சு. ஸோ இது வந்து நீங்கள் குஷ்கா இல்லை வெஜிடபிள் ரைஸ் எதுனா செய்கிறீங்கன்னா இதை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். வெஜிடேரியன்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம். So eighty to eighty five percent non veg feel தான் கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல கண்டென்ட்டோட how to cook வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until the tata, bye.